வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் நாளைய தினமான mahashivratri தினத்தன்று சிவபெருமானுடைய பூஜை வழிபாடுகளில் மிக மிக முக்கியமான எந்த 5 பொருட்களை கொண்டு நீங்கள் கட்டாயம் நாளைய தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த 2 இலைகளை கொண்டு நீங்கள் சிவபெருமானை பூஜிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவருக்கு ஆடம்பரமான வாழ்வு மற்றும் வசதி வாய்ப்பு சுக போகங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிழமையான வெள்ளிக்கிழமையுடன் இந்த mahashivratri மற்றும் சுக்கிரவார பிரதோஷமானது இணைந்து வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் எந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்வது சிவபெருமானுடைய அருள் மட்டுமல்ல, மகாலட்சுமி தாயாருடைய அருள் மற்றும் சுக்கிர பகவானுடைய அருளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய நாள் மற்றும் சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த ஒரு நாளாக வரக்கூடிய mahashivratri தினத்தன்று சிவபெருமானுக்கு மிகவுமே விருப்பமான இந்த 5 பொருட்களை கொண்டு கட்டாயம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கி தருவது தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, தெளிவான ஒரு சிந்தனை மன தைரியத்தை தரக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இதையடுத்து நீங்கள் நாளைய தினத்தில் அபிஷேகத்துக்கு தேவையான தயிரை வாங்கி தர வேண்டும். தயிரை கொண்டு சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது தரித்திரம் பீடையை நீக்கக்கூடியது, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் சுக்கிர தோஷத்தை நீக்கக்கூடியது. நாளைய தினத்தில் கரும்பு சாறை கொண்டு நீங்கள் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. கரும்பு சாறை கொண்டு சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகலவித செல்வ வளத்தை பெற்றுத்தரக்கூடியது, தன லாபத்தை தரக்கூடியது. நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு கட்டாயம் சந்தன பொடியை நீங்கள் வாங்கி தர வேண்டும். சந்தன பொடியானது மிகவுமே குளிர்ச்சி தன்மையை கொண்டது, சிவபெருமானை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகும். அதனால் நாளைய தினத்தில் சிவலிங்கத்துக்கு சந்தன பொடியை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது, சகலவித தோஷத்தையுமே நீக்கக்கூடியது. ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், பித்ரு தோஷம் எனப்படும் அனைத்து வித தோஷங்களும் நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு பன்னீரை கட்டாயம் வாங்கி தர வேண்டும். நாளைய தினத்தில் வெள்ளிக்கிழமை மற்றும் சுக்கிரவார பிரதோஷம் என்பதால் பன்னீரை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். பன்னீரானது சுக்கிரனுடைய அம்சமாக கருதப்படுது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷம் இந்த இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய mahashivratri தினத்தன்று நீங்கள் பன்னீரை வாங்கி தரலாம். சிவபெருமானுடைய பூஜை வழிபாடுகள்ல மற்றும் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த பொருளாக கருதப்படக்கூடியது விபூதி. நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு நீங்கள் விபூதியை வாங்கி தருவது அனைத்து வித தோஷத்தையும் நீக்கக்கூடியது, நோய் நொடிகளை நீக்கக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது.
இதையடுத்து நாளைய தினத்தில் வில்வ இலைகளை நீங்கள் சிவபெருமானுடைய அர்ச்சனைக்காக வாங்கி தர வேண்டும். வில்வ இலைகளானது சிவபெருமானுடைய பூஜையில் மிகவும் உகந்ததாக கருதப்படுது. சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமானதும் கூட. வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மகாலட்சுமி தாயாருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடியது, செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது, 7 ஜென்ம பாவங்களை நீக்கி புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. வில்வ இலையில் எந்த 2 வரி நாமத்தை எழுதி சிவபெருமானை நாளைய தினத்தில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை ஏற்கனவே மற்றொரு பதிவில் தரப்பட்டுள்ளது. அந்த பதிவோட லிங்கானது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. நீங்கள் விரும்பினால் அந்த பதிவை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு நாளைய தினத்தில் வன்னி இலைகளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வில்வ இலைக்கு நிகரான ஒரு இலை வன்னி இலைகள். சிவபெருமானுக்கு வன்னி இலைகள் மற்றும் வில்வ இலைகள் இந்த 2 இலைகளுமே மிக மிக உகந்ததாக கருதப்படுது. நாளைய தினத்தில் சிவபெருமானுக்கு வன்னி இலைகளை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கக்கூடியது, சனி தோஷம், ஏழரை சனி பாதிப்புகளை நீக்கக்கூடியது, சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள் மற்றும் காரிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. உங்களால் முடியும் என்றால் நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு இந்த 5 பொருட்களையுமே நீங்கள் வாங்கி தந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருட்களை வாங்கி தரலாம். இதை தவிர சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான நெய், சர்க்கரை, தேன், பழச்சாறுகள், இளநீர் இவற்றை நீங்கள் வாங்கி தரலாம். நாளைய தினத்தில் இந்த 5 பொருட்களை கொண்டு நீங்கள் சிவபெருமானை பூஜித்து வழிபாடு செய்வது வாழ்வில் அனைத்து வித சுக போகங்கள் மற்றும் சகலவித சௌபாகியத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.